வணக்கம் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், உங்கள் பாஸ்கரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்த ஒரு முக்கியமான ஒரு உத்தரவு, அந்த தகவல் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்னன்னா, நம்ம Town Survey அப்படின்ற சிஸ்டத்தில் சர்வே பண்ண மாநகராட்சி நகராட்சி பகுதிகளெலாம் இந்த பட்டா நிலங்கள்லாம் ஆன்லைனில் வந்துடுச்சு. அதெல்லாம் நம்ம பட்டாலாம் டிஎஸ்எல்ஆர் அப்படின்ட்டு நம்ம பிரிண்ட் எடுத்துக்கிறோம். அதே ந மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில் கிராம நத்தம்னு இருந்தது இல்லைங்களா வகைப்பாடு, அந்த கிராம நத்தத்தில் உள்ளதெல்லாம் சர்வே பண்ணி அதை யார் யார் அனுபவம் பண்ணிட்டு வராங்க, அவங்களுடைய பூர்வீகமாக அனுபவிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களோட அனுபவ பாத்தியதைப்படியும், பத்திரத்தின்படி அனுபவிச்சுட்டு வந்தாங்கன்னா, கிரையம் வாங்கி அனுபவிச்சுட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்க கிரைய பத்திரத்தின்படியும், ஏற்கனவே அந்த லேண்ட் ரிஜிஸ்டர் நகர அளவை நிலப்பதிவேடுன்னு சொல்லக்கூடிய டிஎஸ்எல்ஆரில் பதிவு பண்ணியிருந்தது. ஆனால் அதெல்லாம் வந்து செட்டில்மெண்ட் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் முடியாததுனால கம்ப்யூட்டரில் ஆன்லைனில் அது ப பதிவேற்றம் செய்யாமல் இருந்ததுங்க. இதனால் சிலர் வந்து நம்ம வந்து பூர்வீக சொத்து அப்படின்னா அதுக்கு ப்ரியர் டாக்குமெண்ட் இருக்காது. நம்ம காலாகாலமாக அனுபவிச்சுட்டு வந்திருப்போம், நம்ம இப்போவும் அப்படியே தொடர்ந்து அனுபவிச்சுட்டு வருவோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம அதில் ஒரு பகுதியை நம்ம வந்து சேல் பண்ணணும் விற்கணும்னு போ போகும்போது ப்ரியர் டாக்குமெண்ட் இல்லை, அந்த ஆன்லைன் பட்டா இல்லை அப்படின்றதுனால ரிஜிஸ்ட்ரேஷனில் கொஞ்சம் சிரமம் ஏற்படுது. அதனால் இப்போ இந்த உத்தரவு வந்துட்ட பிறகு பார்த்திங்கன்னா கிராம நத்தம் வகைப்பாடு உள்ள அந்த நகர அளவை முடிவுற்ற பகுதியெல்லாம் ஆன்லைன்லேயே பட்டா கொடுத்துடணும் அப்படின்னு தான் ஒரு ஜிஓ இப்போ கடந்த வாரம் போட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான அந்த அரசாணையின்படி நிறைய பேருக்கு பலன் கிடைக்குன்றதுனால தான் அந்த வீடியோ போடுறேன். அந்த அரசாணையுடைய சுருக்கத்தை உங்களுக்கு படிக்கிறேன். நிலவரி திட்டம் மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் நகரப் பகுதிகளில் நத்தம் நிலவரி திட்டம் செயல்படுத்தப்படாத செயல்படுத்தப்படாத இடங்களில் நகர நில அளவை முந்தைய ஆப்பதிவேட்டில் கிராம நத்தம், நத்தம், வீடு, வீட்டுமனை என பதிவு செய்யப்பட்டும் நகர நில அளவை பதிவேட்டில் வகைப்பாடு காலத்தில் சர்க்கார் புறம்போக்கு அரசு மனை எனவும் அடங்கல் காலத்தில் நத்தம் எனவும் குறிப்பு களத்தில் நில உடைமைய உடைமைதாரர் பெயர் அல்லது வீடு வீட்டுமனை என பதிவு பதிவாகியுள்ள புல எண்களில் நத்தம் நிலவரி திட்டம் மேற்கொண்டு நில உடைமைதாரர் பெயரில் பட்டா வழங்கும் திட்டம் அப்படின்ட்டு இந்த அரசாணை நிலை எண் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று நாலு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்டிருக்காங்க. இந்த உத்தரவின்படி அந்த Town Survey முடிவுற்ற பகுதியில் நத்தம் நிலவரி திட்டப்பணி செய்து, அதாவது செட்டில்மெண்ட் ஒர்க்கு பண்ணி ஆன்லைனில் நமக்கு எல்லாத்தையும் பட்டா வந்து பதிவேற்றம் பண்ணிவிடுவாங்க. நம்ம ஆன்லைன்லேயே பிரிண்ட் எடுத்துக்கலாம். இந்த உத்தரவை வந்து நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கணும். உங்கள் பகுதி வந்து நான் அந்த Town Survey முடிவுற்ற பகுதியில் கிராம நத்தத்தில் இருந்ததுன்னா அந்த Town Survey செட்டில்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஏதாவது நோட்டீஸ்லாம் கொடுத்தா வாங்கி அதெல்லாம் ப ஃபில்லப் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்கள்லாம் கொடுத்து உங்கள் பேரை அதில் பதிவு பண்ணி ஆன்லைனில் பட்டா பிரிண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளும்படி தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ இதோடு முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.